அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு. நம்ம பாடத்தோடைய ஆரம்பத்துக்கு வந்துட்டோம். ஆறாவது சஃபா வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆறாவது சஃபாவுடைய ஆரம்பத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அல் அவாமிலு, அவாமில் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாடத்துக்குள்ளே இப்போ தான் வந்து நம்ம போகிறோம். இது வரைக்கும் நம்ம படித்தது வந்து இமாம் வந்து என்ன சொன்னாங்க, என்ன மெத்தடில் புக்கு இருந்துச்சு, எதுக்காண்டி கோடு போட்டிருக்காங்க, எதுக்காண்டி உதாரணங்களை சொல்கிறாங்க, மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து புரியணும் அப்படின்றதுக்காண்டி நான் இந்த புக்கை வந்து எழுதியிருக்கேன் அப்படின்றது மாதிரி இமாம் சொன்னாங்க. நம்ம வந்து இப்போ வந்து அந்த பாடத்துக்குள்ளேயும் அந்த இலக்கணத்தை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து எல்லா புகழும், அல்ஹம்து லில்லாஹி அல்லாவிற்கு எல்லா புகழும், ரப்பில் ரப்பில்னா ரப்பு தான், ஆலமீன் அப்படின்னா அகிலத்தாரின் ரப்பான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். வல ஆகிபத்து லில் முத்தகீனி. வல ஆகிபத்து அப்படின்னா வா அப்படின்னா இன்னும், ஆகிபத்துனா இறுதி முடிவாகிறது, லில் முத்தகீன் முத்தகீன்களுக்கு இரையச்சம் உள்ளவர்களுக்கு சாதகமாகும். வஸ் சலாத்து இன்னும் சலாத் ஆகிறது, வஸ் சலாமு இன்னும் சலாம் ஆகிறது. அலா செய்யதினா, அலா அப்படின்னா மீது, செய்யதினானா நம்முடைய தலைவரின் மீது. நம்முடைய தலைவர் யார்? முஹம்மதின், நம்முடைய தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், வ ஆலிஹி இன்னும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், வ சஹபிஹி இன்னும் அவர்களுடைய தோழர்கள், அஜ்மஈன அனைவரின் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாகுவதாக அப்படின்ட்டு ஹம்து சலவாத்து சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாடத்தோடைய ஆரம்பம். மொகத்திமத்துன். மொகத்திமத்துன் அப்படின்னா முன்னுரை அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு பாடம் எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முன்னுரை. அந்த முன்னுரைக்குள்ளே வந்து இதெல்லாம் இருக்கும், இதை பற்றி தான் வந்து அதுக்கப்புறம் விரிவாக பேசுவாங்க, அதுக்கப்புறமா வந்து முடிவுரை சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் தான் வந்து இது வருது. முன்னுரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த முன்னுரையில் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா இலக்கணத்துக்கான தாரீஃபை சொல்ல போகிறாங்க. நஹவுக்கான தாரீஃப். தாரீஃப் அப்படின்னா இப்போ வந்து ஒரு கேமுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த கேமுக்குன்ட்டு ஒரு சில இது இருக்குது. இந்த இத்தனை பேர் இருக்கணும், இந்த டைம்குள்ளே அந்த கேமை விளையாண்டு முடிக்கணும், இந்த டைம்குள்ளே யார் விளையாண்டு முடிக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த பரிசு இருக்குது, இந்த கேம்குள்ளே இந்தந்த இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, இது இதெல்லாம் வந்து இந்த கேமுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி எப்படி ஒரு கேம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு உள்ளக்க இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கோ அந்த மாதிரி இலக்கணம் அப்படின்றதுக்கு ஒரு தாரீஃப் சொல்லுவாங்க. அந்த இலக்கணம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் தாரீஃப். ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க ஏஅலம். ஏஅலம் அப்படின்னா நீ அறிந்து கொள். அண்ணன் நஹ்வ நிச்சயமாக, நஹ்வ அப்படின்னா இலக்கணமாகிறது. இல்முன் ஒரு கல்வியாகும். பி உசூலின், பி உசூலின் அப்படின்னா அடிப்படையை கொண்ட ஒரு கல்வியாகும். யுரஃபு அறியப்படும், பிஹா அடிப்படையை கொண்டு அறியப்படும், அஹ்வாலு நிலைமைகளை, எதனுடைய நிலைமைகளை, அவாஹிரில் கலிமாத்தி வார்த்தையுடைய கடைசியின் நிலைமைகளை அந்த அடிப்படையை கொண்டு அறியப்படும் அடிப்படையான ஒரு கல்வியாகும். மின் ஜிஹத்தில் யராபி வல் பினாஇ, யராப் இன்னும் மப்னியுடைய புறத்திலிருந்து வார்த்தைகளின் கடைசி நிலைமைகளை அடிப்படையை கொண்டு அறியப்படும் அடிப்படையான ஒரு கல்வியாகும். அடிப்படையை கொண்ட ஒரு கல்வியாகும். ஏன்னா பி உசூலின் அந்த பா வந்து கொண்டுன்னு அர்த்தம். அடிப்படையை கொண்ட ஒரு கல்வியாகும். அதுதான் என்னது? இலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஏராப் மபனி அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஏராப் அப்படின்னா மாறக்கூடியது, மபனி அப்படின்னா மாறாதது. இப்போ உதாரணமாக ஜெய்துன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஜெய்துன் அப்படின்றது ஒரு இஸ்மு, அதாவது ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல்ல நம்ம கடைசியில் வார்த்தையுடைய கடைசியில் பார்க்க சொன்னாங்க. கலிமாத்தி அவாஹிரில் கலிமாத்தி தானே சொன்னாங்க. அப்போ வார்த்தையுடைய கடைசி இதில் எது? தாலு. இப்போ இந்த தாலுக்கு நம்ம ரஃபா சொல்கிறோமா, நசபு சொல்கிறோமா, கசுரு சொல்கிறோமா அப்படின்றது தான் விஷயமே. இப்போ ஜெய்துன் அப்படின்றது ஜ அ அப்படின்ற ஒரு ஃபியால் முன்னாடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான ஃபாயிலாக ஜெய்துன் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஃபீ அப்படின்னு முன்னாடி வந்துச்சுன்னா அந்த ஃபீக்கு ஏற்ற மாதிரி ஃபீ அப்படின்றது ஒரு ஜர்ரோடைய எழுத்து. ஜர்ரோடைய எழுத்துனால அந்த ஜர்ரோடைய எழுத்து வந்து வந்ததுனால பின்னாடி வரக்கூடிய இஸ்மான ஜெய்துன் அப்படின்றது ஜெய்தின்னா மாறிடும். ஜெய்தின் அப்படின்னு மாறிடும். ஏன்னா ஜர்ரோடைய எழுத்துக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். அப்போ வந்து ஜெய்தின் அப்படின்னு மாறிடும். இந்த மாதிரி வந்து என்ன பண்ணும்? ஏராபு வார்த்தையுடைய கடைசியில் ஏராப் என்ன செய்யும்? முன்னாடி வரக்கூடிய ஆமில்களை வச்சு ஃபியாலுகளை வச்சு என்ன பண்ணும்? மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மபனி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாறவே மாறாது. வெளிரங்கத்தில் மாறாது, உள்ரங்கத்தில் மாறும். அதாவது உதாரணமாக இப்போ மூசா அப்படின்ட்டு ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல் வந்து மபனியான பெயர் சொல். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஜ அ மூசா, ஜ அ மூசா முன்னாடி உள்ள உதாரணத்தில் ஜ அ வந்தனால அந்த ஃபியாலுக்கான ஃபாயில் ஜெய்துன் வரணும்.
ஆனால் இந்த இடத்துல மூசுன் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா மூசா அப்படின்றதே வந்து மபினியான வார்த்தை. அதனால் ஜ வந்தாலும் அது மூசா தான், ஃபீ வந்தாலும் ஃபீ மூசா அப்படி தான் நம்ம சொல்லுவோமே தவிர ஃபீ மூசி அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ யாராப் அப்படின்னா மாறக்கூடியது, மபினி அப்படின்னா மாறாதது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அப்போ இலக்கணத்தோடைய அந்த தாரிஃப் என்னன்னா இல்முன் பி உசூலின் யுரஃபு பிஹா அஹ்வாலு அவாஹிரில் கலிமாதி மின் ஜிஹத்தில் யராபி வல் பினாஇ. மபனி இன்னும் முஅரபுடைய புறத்திலிருந்து வார்த்தையுடைய கடைசியின் நிலைமைகளை அடிப்படையானதை கொண்டு அறியப்படும் அடிப்படையானதை கொண்ட ஒரு கல்வி கல்வியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹ அப்படின்றது அடிப்படை அப்படின்ற அந்த லமீரை குறிக்குது. அதனால் வந்து நம்ம அடிப்படை அங்கே வைக்கிறோம். இப்போ அடுத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வார்த்தையுடைய கடைசி, கலிமாவுடைய கடைசின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கலிமானா என்ன நம்மளுக்கு தெரியணும்ல, அதனால கலிமாவை பற்றி விளக்குறாங்க. அல் கலிமத்து, கலிமத்து அப்படின்னா கலி வார்த்தையாகிறது. அல் கலிமத்து சலாசத்து அன்வாயின், வார்த்தையாகிறது. சலாசத்து அப்படின்னா மூணு, அன்வாயின் அப்படின்னா வகைகள், மூன்று வகைகள் ஆகும். வார்த்தையினால என்னது தான் மூணு வகைகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறாங்க? அல் இஸ்மு, அல் ஃபிஅலு, அல் ஹர்ஃபு. அல் இஸ்மு அப்படின்னா பெயர் சொல், அல் ஃபிஅலு அப்படின்னா வினைச்சொல், அல் ஹர்ஃபு அப்படின்னா எழுத்து இணைச்சொல். நீங்கள் வந்து மீசானில் ஃபஸ்ட்டு பேஜில் நம்மளுக்கு அதான் வரும், இஸ்முன் ஃபிஅலுன் ஹர்ஃபுன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அர்த்தத்தோடு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த மூணு என்னது? கலிமா. அல் கலிமத்து சலாசத்து அன்வாயின்னா நம்மளுக்கு என்ன சொல்ல தெரியணும்? அல் இஸ்மு, அல் ஃபிஅலு, அல் ஹர்ஃபு அப்படின்ட்டு சொல்ல தெரியணும். அல் இஸ்மு அப்படின்னா என்ன? பெயர் சொல் நம்ம சொன்னோம். எப்படி வந்து உதாரணமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நஹவுன் அப்படின்னா நஹவுனா என்ன உதாரணம் அர்த்தம். ஜெய்துன், ஜெய்துனா ஒரு ஆம்பளை பெயர், ஒரு ஆம்பளை பிள்ளையோட பெயர். வ ஷஜருன், இன்னும் ஷஜருனா மரம், ஷஜருன்னா மரம். வ ஃபர்சுன், இன்னும் வ ஃபர்சுன்னா குதிரை அப்படின்ட்டு அர்த்தம். இதெல்லாம் வந்து என்னது? பெயர் சொற்கள். அல் ஃபிஅலு, அல் ஃபிஅலு அப்படின்னா வினைச்சொல். வினைச்சொல்னா என்ன? நம்ம சொன்னோம்ல, ஒரு செயல் அடித்தான், செய்தான் அப்படின்ற மாதிரி வரக்கூடியது எல்லாமே வினைச்சொற்கள் தான். அந்த மாதிரி உதாரணம் நஹவு லரப, லரப அப்படின்னா அடித்தான். வயல்ரிபு இன்னும் அடிப்பான். வயல்ரிபு நீ அடி.
லரப அப்படின்றது ஃபஸ்ட்டு வந்து மாதியில் சொல்கிறாங்க. யல்தரிபு அப்படின்னும் போது முஸ்தக்பில்ல சொல்கிறாங்க. யல்தரிப் அப்படின்றது அம்ரு. அப்போ லரப அடித்தான், யல்தரிபு முஸ்தக்பில்னா வருங்காலம், அப்போ அடிப்பான். யல்தரிப் அப்படின்னா கட்டளை, அதாவது அம்ரு, நீ அடி, இப்படின்றது தான் என்னது ஒரு வினை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அல் ஹர்ஃபு, ஹர்ஃபு அப்படின்னா அதற்கு மீனிங் இருக்காது, ஆனால் அந்த ஹர்ஃபுகள் வந்து சில வார்த்தைகளோடு சேர்ந்து வரும், திடீர்னு நடுவில் வரும், இந்த மாதிரி வரும். அப்போ அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க. நஹவு ஹல் வபல் வ கது வ சௌஃப வ சீன். இது எல்லாத்துக்கும் அர்த்தம் கிடையாது, ஏன்னா இதெல்லாம் வந்து ஹர்ஃபுகள். அடுத்து என்ன சொல்கிறாங்க? யாராபு. ஃபஸ்ட்டு வந்து அந்த தாரீஃபில் சொன்னாங்கள்ல, வார்த்தை சொ வார்த்தையுடைய கடைசி நிலைமை சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வார்த்தைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதம் பிரித்தாங்க. இப்போ அதில் வந்து மாறும் மாறாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மாறக்கூடியது அப்படின்னா யாராப், மாறாததுன்னா மபனி. யாராபுனா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. அல் யாராபு, யாராப் ஆகிறது அர்பஅத்து, அர்பஅத்துனா நான்கு, அன்வாயினா வகைப்படும். அல் யாராபு அர்பஉ அன்வாயின், யாராப் ஆகிறது நான்கு வகைப்படும். என்னென்ன? அர் ரஃபு, அன் நஸ்பு, அல் ஜர்ரு, அல் ஜஸ்மு. அர் ரஃபுனா பேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க அது. நசுபு அப்படின்னா ஜபர், ஜர் அப்படின்னா ஜேர், ஜஸ்முனா சுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த புள்ளி சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து இப்படி சொல்கிறாங்க. யாராப் மாறக்கூடிய இந்த யாராபுகளுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ரஃபு, நசுபு, ஜர்ரு, ஜஸ்மு அப்படின்ட்டு சொல்லணும். இப்போ வந்து பொதுவான ஒரு சட்டம் சொல்கிறாங்க. என்னென்னா இதில் வந்து இது வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா அல் ஜர்ரு, ஜர் ஆகிறது. லா எஜி உ ஃபில் அஃபாலி, லா எஜி உ அப்படின்னா வராது, வராதுன்னு அர்த்தம். லானாலே இல்லை, ஃபியாலோட வரும்போது எப்படி வரும்? லா எஜி உ வராது. ஃபில் ஃபியாலுகளில் என்ன செய்யாது? ஜர்ரு வராது. இப்போ மேலே நம்ம படித்ததில் லரப எதரிபு எதரிப் அப்படி தான் வந்துச்சே தவிர லரபி அப்படி வரலை. அப்போ என்ன செய்யாது? ஃபியாலுகளில் ஜர்ரு வராது. வல் ஜஸ்மு, இன்னும் ஜஸ்மாகிறது, ஜஸ்மனா சுக்குன், ஜஸ்மாகிறது. லா எஜி உ ஃபில் அஸ்மாஇ, லா எஜி உனா வராது. ஃபில் அஸ்மாஇ அப்படின்னா இஸ்முகளிலே, இஸ்முகளினா பெயர் சொற்களிலே என்ன வராது? ஜஸ்மு வராது. ஜெய்துன் ஷஜருன் ஃபர்சுன் அப்படி தான் படித்தோம். ஜெய்து ஷஜர் அப்படின்னு சுக்குன் வச்சு நம்ம படிக்கலை. அப்போ என்ன செய்யாது? இஸ்முகளில் என்ன செய்யாது? ஜஸ்மு வராது. அல் ஜர்ரு லா எஜி உ ஃபில் அஃபாலி, ஜர்ராகிறது லா எஜி உ வராது ஃபில் அஃபாலி ஃபியல்கள் ஃபியல்களிலே. வல் ஜஸ்மு இன்னும் ஜஸ்மாகிறது லா எஜி உ ஃபில் அஸ்மாஇ, இஸ்முகளிலே ஜஸ்மு வராது. யாராபுனால இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஹர்ஃபுக்கு ஏற்ற மாதிரி ஃபியாலுகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும்? வார்த்தையுடைய கடைசி நிலைமை மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறக்கூடியது தான் என்னது? யாராப். இப்போ நம்ம வந்து பினா, பினானா மபனி, மாறாதது.
பற்றி படிக்க போகிறோம். அல் பினா உ அர்பஅத்து அன்வாயின், பினா ஆகிறது அர்பஅத்து நான்கு, அன்வாயின் வகைப்படும். என்னென்ன? அதே மாதிரி தான் அல் லம்மு, அல் ஃபதஹு, அல் கஸ்ரு, அஸ் சுகுனு. அல் லம்மு அப்படின்னா அதே தான் பேஷ், அல் ஃபதஹுனா ஜபர், அல் கஸ்ருனா ஜேர், அஸ் சுகுனுனா சுகுன். மேலே சொன்னதுக்கும் கீழே சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மேலே சொன்னது மாறக்கூடிய யாராபுகளுக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கணும். மாறவே மாறாது. இப்போ நம்ம சொன்னோம்ல ஜ அ மூசா, ஃபி மூசா அப்படிலாம் சொன்னோம்ல, அந்த மாதிரி மாறாமல் இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு என்ன சொல்லணும்னா லம்மு, ஃபத்தஹு, கசுரு, சுக்குனு அப்படின்ட்டு சொல்லணும். அப்படின்றதுக்காண்டி தான் யாராபும் அப்படி அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே ஒரு சட்டம் சொன்ன மாதிரி கீழே அதற்கு ஒரு சட்டம் சொல்கிறாங்க. வ மஹல்லு, வ மஹல்லு இன்னும் இடமாகிறது, யாராபி வல் பினாஇ, யாராபு இன்னும் பினாவுடைய இடமாகிறது, ஆஹிருல் கலிமதி வார்த்தையுடைய கடைசியாகும். ரெண்டுத்துக்குமே அதான் சொன்னாங்க. யாராபு வல் பினாவுடைய புறத்திலிருந்து வார்த்தையின் கடைசியின் நிலைமை. தாரீஃபில் சொன்னாங்களே, இலக்கணம் அப்படின்னாலும் என்னது? யாராபு பினாவுடைய அந்த வார்த்தையின் கடைசியில தான் மாறுமா மாறாதா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ இங்கேயும் அதான் சொல்கிறாங்க. வ மஹல்லுல் யாராபி வல் பினாஇ ஆஹிருல் கலிமதி, யாராபி இன்னும் பினாவுடைய இடமாகிறது, ஆஹிருல் கலிமதி, ஆஹிருன கடைசி, கலிமத்தின வார்த்தை, வார்த்தையுடைய கடைசி ஆகும். அல் யாராபு யாராப் ஆகிறது, எத்தகையரு, எத்தகையரு அப்படின்னா மாறும், எத்தகையருனா மாறும். வல் பினா இன்னும் பினாவாகிறது, லா எத்தகையரு, லா வந்தாலும் என்ன சொன்னால் இல்லை, அந்த மாதிரி லா எத்தகையரு அப்படின்னா மாறாது. யாராபுனா மாறும், பினானா மாறாது. அதுக்கு உதாரணம் நம்ம சொன்னோம். யாராப் அப்படின்னா என்னது? நிலைமைக்கு ஏற்ப ஏற்ப ஃபிஅல் வந்தால் ஃபாயில் வந்து என்னவா இருக்கும்? ரஃபா இருக்கும். அது மாதிரி மஃபூல் வந்தால் நசபா மாறும், ஃபீ வந்தால் ஜர் ஜர்ரா மாறும் அப்படின்ட்டு யாராபுகள் என்ன பண்ணும்? மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் மபனி வந்து ஜ அ மூசா வந்தாலும் ஓ மரர்து பி மூசா அப்படின்னு வந்தாலும் எது வந்தாலும் என்ன பண்ணுன்னா மாறவே மாறாது. மஃபூலான இடத்துலையும் மாறாது, ஃபாயிலான இடத்துலையும் மாறாது, ஜர்ரோட எழுத்து வந்தாலும் மாறாது. உள்ரங்கத்தில் வேணால் அதனுடைய யாராப் என்னன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஜ அ மூசா அப்படின்னு சொல்கிறோன்னா அதனுடைய உள்ரங்கத்தில் அதுக்கு ரஃபாய் தான் வரணும் அப்படின்னு இருக்குமே தவிர வெளிரங்கத்தில் அது மாறாது. அப்போ யாராபு யாராப்னா என்ன, மப்னினா என்ன, அதற்கான தாரீஃப் என்ன அப்படின்றத அடுத்த பாடத்தில் திரும்ப வந்து இன்னும் தெளிவாக நம்மளுக்கு விளக்குவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.